திருப்பதி சாமி சார். இவர் makkal thilagam MGRஇன் படகோட்டி, உலக சுற்று வாலிபன் போன்ற நிறைய படங்கள்ல ஏதேனும் ஒரு காட்சியாவது வந்து விடுவார். நம் makkal thilagam mgr என்ன பண்றாரு, என் முகத்துல விழிக்காதீர்கள் போங்க அப்படின்றாரு. திருப்பதி சாமி அவர்கள் வீட்டுக்கு வராரு, தயங்கி தயங்கி வராரு. தலைவர் என்ன பண்றாரு, வாங்க அப்படின்றாரு. உடனே தலைவருடைய மனைவி என்ன பண்றாங்க, இவங்க ரெண்டு பேரையும் உட்கார வச்சு சாப்பாடு பரிமாறுறாங்க. அப்பொழுது என்ன ஆச்சு தெரியுமா? புரட்சி தலைவர் இவரை பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. அந்த வகையில மரியாதைக்குரிய திருப்பதி சாமி சார் இவர் makkal thilagam MGRஇன் படகோட்டி, உலக சுற்று வாலிபன் போன்ற நிறைய படங்கள்ல ஏதேனும் ஒரு காட்சியாவது வந்து விடுவார். இதோடு மட்டுமா, புரட்சி தலைவர் MGRஇன் நாடக மன்றத்தில் ஒரு அங்கமாக இருந்தார். தலைவருக்கு எப்போதுமே அவர் மேல பற்று பாசம் அதிகம். அவருக்கு தலைவர்னா அவ்வளோ உசுறு. ஒரு முறை பார்த்தீங்கன்னா அவருடைய செயலை கண்டு கோபமுற்ற நம் makkal thilagam mgr என்ன பண்றாரு, என் முகத்துல விழிக்காதீர்கள் போங்க அப்படின்றாரு. அவரும் அமைதியா போயிடுறாரு. அதன் பிற்பாடு ஒரு நாள் ஆகுது, 2 நாள் ஆகுது, 3 நாள் ஆகுது. அவர் makkal thilagam MGRஐ காண வரவே இல்லை. இதனை கண்ட புரட்சி தலைவருடைய அன்பான மனைவி அவங்க என்ன பண்றாங்க, விஷயத்தை கேள்விப்படுறாங்க. அதன் பிறகு பொன்மனச்செம்மல் என்ன பண்றாரு, அடுத்த 3 நாட்கள் அமைதியா இருக்காரு, மிகவும் சோகமாக இருக்கிறார். உடனே அவருடைய அன்பான மனைவி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தங்கமானவங்க. தலைவர்கிட்ட பேசுறதுக்கு பயப்படுவாங்க, தயங்கி தயங்கி பேசுவாங்க, என்னங்கன்னு கூப்பிடுறதுக்கு கூட பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு கணவர் கிழிச்ச கோட்டை தாண்டவே மாட்டாங்க. அவங்க என்ன பண்றாங்க, தலைவர் சோகமாக இருப்பதை பணியாட்கள் மூலமா உணர்றாங்க. உடனே இதை இப்படியே விட்டுவிடக்கூடாது, எப்படியாவது திருப்பதி சாமி அவர்களையும் makkal thilagam MGRஐயும் ரெண்டு பேரும் ஒன்றா உட்கார வச்சு சாப்பாடு போடணும்னு எண்றாங்க. சரி, இதை எப்படி சொல்வது சொல்லிட்டு அப்படி யோசிக்கிறாங்க. இருந்தாலும் தயங்கி தயங்கி தலைவர்கிட்ட போய் பேச, அதன் பிறகு என்ன ஆயிற்று? அதன் பிற்பாடு தலைவருடைய அன்பான மனைவி என்ன பண்றாங்க, தலைவர்கிட்ட போய், என்னங்க நீங்க ரொம்ப அமைதியா இருக்கீங்க, சோகமா இருக்கிறீங்க, ஆகவே உங்க தம்பி திட்டிட்டீங்க, நீங்கள் அண்ணன், ஆகவே திட்டுறது தப்பில்லை, அவரை எப்படியாவது வீட்டுக்கு வர வைக்கணும், அவரை நான் வர வைக்கலாமா அப்படின்னு கேட்க தலைவர் என்ன பண்றாரு, ஆமா நான் கோபமா சொன்னா திரும்பி வரக்கூடாதா, வந்து என்னை பார்க்கக்கூடாதா, அவ்வளோ என்ன ரோஷம் இருக்கு அப்படின்னு சொல்ல, உடனே இவங்க என்ன பண்றாங்க, சரிங்க உங்க ரெண்டு பேரையும் ஒன்றா உட்கார வச்சு நான் சாப்பாடு பரிமாறும், ஏனென்றால் உங்களுடைய நட்பு புனிதமானது அப்படின்னு சொல்ல தலைவர் கண் கலங்கி போய்விட்டார். சரி சரி வீட்டுக்கு வர சொல்லு அப்படின்றாரு. அதாவது மறுநாள் பார்த்தீங்கன்னா திருப்பதி சாமி அவர்கள் வீட்டுக்கு வராரு, தயங்கி தயங்கி வராரு.
தலைவர் என்ன பண்றாரு, வாங்க அப்படின்றாரு. உடனே தலைவருடைய மனைவி என்ன பண்றாங்க, இவங்க ரெண்டு பேரையும் உட்கார வச்சு சாப்பாடு பரிமாறுறாங்க. அப்பொழுது என்ன ஆச்சு தெரியுமா? ரெண்டு பேருமே அழுதுட்டாங்களாம். யாரு? makkal thilagam mgr, திருப்பதி சாமி அவர்கள். அதன் பிற்பாடு தலைவருடைய அன்பான மனைவி என்ன பண்றாங்க, தலைவாழை இலை போட்டு சாப்பாடு பரிமாறுறாங்க. அப்பொழுது அவங்க சொல்றாங்க, சாப்பாடு போடுறதுக்கு முன்னாடி திருப்பதி சாமி அவர்களை பார்த்து, அண்ணே உங்க அண்ணன் தானே உங்களை திட்டினாரு, அதுக்கு இப்படி கோபித்து கொண்டு அவரை பார்க்காமல் இருப்பதா, இது நியாயமா என்று கூற அவருக்கு வந்து கஷ்டப்படுறாரு. இல்லைங்க, தவறு என் மீது தான், அதனால தான் அவரை எப்படி நான் பார்க்கறது தயங்கி தயங்கி வந்தேன், இனிமேல் அந்த தவறை நான் செய்யவே மாட்டேன் என்று சொல்ல தலைவர் என்ன பண்றாரு, அவர் சொல்லும்போது தலைவருக்கு கண் கலங்கி போய்விட்டார். அதை பார்த்த திருப்பதி சாமி அவர்களும் கண்களிலிருந்து நீர் குளம் போல் பெருக்கெடுத்து விட்டது. இதை பார்த்த makkal thilagam MGR இன் அன்பான மனைவிக்கு ஆனந்த கண்ணீர். அப்பா, எப்படியோ ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்து வச்சிட்டோம், நல்ல நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாழ்க்கையில மறக்கவே முடியாதான். பார்த்தீர்களா, makkal thilagam mgR அருமையானவர்னா அவருடைய அன்பான மனைவி அதுக்கு மேல அவங்கள மாதிரிலாம் பார்க்கவே முடியாது. அதனால தலைவர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மனைவி மேலே எப்போதுமே அவருக்கு தனி பற்று பாசம் அதிகம். makkal thilagam MGR பொறுத்த வரைக்கும் அவருக்கு உதவி செய்யவில்லை என்றால் தூக்கமே வராது. அதே போல்தான் அவருடைய மனைவியும். அவங்கள தேடி யார் எந்த ஏழை மக்கள் வந்தாலும் சரி, வீட்டுக்கு தேவையான அரிசி, உப்பு, புளி, மிளகாய்த்தூள் இதோடு மட்டுமல்லாமல் வேண்டிய பணத்தை கொடுத்து அனுப்புவார். இதோடு மட்டுமா, makkal thilagam mgR செய்யும் எந்த நல்ல காரியத்துக்கும் குறுக்க வரவே மாட்டார். இவரும் அள்ளி கொடுப்பார். பார்த்தீர்களா, இப்படி ஒரு கணவன் மனைவி நீங்கள் பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது.